வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வர அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Ravi Rajashree from Pammal, Anitha Manimaran from Thiruvanthangal, Sivakami Chandru from Chittoor, Magishani from Madurai, Manimuthu, Mahesh, Sasibala, Rithik, Magishani. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரும் நம்ம கிராமத்துக்கு அளவான ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லி உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணி போடுங்க. நாளைக்கு உங்க பேரும் உங்க ஊரும் நம்ம கிராமத்துக்கான எபிசோட வின்னர் லிஸ்ட்ல அறிவிக்கப்படும். இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போலாம். ஐ, அப்பா வந்துட்டாரு. ஆத்தா ஆத்தா, அப்பா வந்துட்டாரு, சீக்கிரம் வா.
என்னம்மா இசை, சாப்பிட்டியாம்மா?
எங்க அவ சாப்பிடுறா? அப்பா வரட்டும் அப்பா வரட்டும் உட்காந்துருக்கா. இன்னும் யாரும் சாப்பிடல ராசு, உனக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
ஏமா இன்னைக்கு பள்ளியோட லீவு தானே, நீ பாட்டுக்கு சாப்பிட வேண்டியதானே?
அட போங்கப்பா, வாரத்துல ஒரு நாள் தான் நான் உங்க கூட உட்காந்து சாப்பிட்றேன், அதனால தான் காத்துட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டீங்களா, சாப்பிடலாம். ஆத்தா என்ன பண்ற, சீக்கிரம் வா. வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. ஏன் இம்புட்டு நேரம்? இன்னைக்கு கூட பொழுதோட வர மாட்டீங்க. மணி என்ன ஆகுது பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை தானே, செத்த நேரம் ஓய்வு எடுக்க வேணாமா?
எனக்கு என்னடி ஓய்வு கிடக்கு? நான் என்ன மாச சம்பளத்துக்கு வேலைக்கு போறேன்? நம்ம வயலு நம்ம பார்க்க வேணாமா? அதுல ஓய்வு நேரம் அதெல்லாம் ஒதுக்க கூடாது. சரி சரி, பிள்ளைங்களுக்கு ஆத்தாக்கும் சாப்பாடு போடாம என்ன பண்ணிட்டு இருக்க? எம்புட்டு நேரம் ஆகுது.
ஆ, நானா சாப்பாடு போடாம வச்சிருக்கேன். உங்க அம்மாட்ட கேட்டா ராசு வரட்டுன்னு சொல்றாக, இந்த இந்த குட்டிகிட்ட கேட்டா அப்பா வரட்டுன்னு சொல்லுது. இந்த இதுங்களால நானும் தான் சாப்பிடாம உட்காந்துருக்கேன். சரி கை காலை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
நான் வரும்போதே பெரிய பம்பு செட்ல கழுவிட்டு வந்துட்டேன், நீ சாப்பாடு எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் போடு.
சரி சரி, இந்த எடுத்துட்டு வரேன், எல்லாம் உட்காருங்க. அப்பா நானும் ஒரு நாள் வயலுக்கு வரேனே, என்னையும் கூட்டிட்டு போகல, கூட்டிகிட்டே போக மாட்டீங்க.
வெயில் கொளுத்துதுமா, ஒரு நாள் தான் உனக்கும் பள்ளியோட லீவு, அதனாலதான் வர வேணாம்னு சொன்னேன். இப்ப என்ன வரணுமா? அடுத்த தடவை கூட்டு போறேன் சரியா? இல்ல பள்ளியோட விட்டு ஒரு நாள் வா, சாயங்காலமா, வெயில் அடிக்காது.
ஆ சரி சரி, நாளைக்கு வரேன். ஏன் ராசே, இப்ப வெயில் காலத்துல நிறைய தண்ணி ஊத்துடா, பயிரெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும், பாத்துக்க, பட்டு போறதே தெரியாது, பட்டு போயிடும்.
சரியாத்தா, அதுக்கு தானே கூட வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன் என்ன ஆகுது என்ன. இந்த பக்கத்து வீடு வயல்காரன் வேற நம்ம தண்ணியை மோட்டர் போட்டு இழுத்துக்கிறான்னு கேள்விப்பட்டேன், அதுக்கு தான் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன்.
இவங்கெல்லாம் இன்னும் திருந்தவே மாட்டாங்க போல. தனக்குன்னு இருக்கிறத பார்க்காம அடுத்தவன்ட்ட இருந்து புடுங்குறத தான் பாக்குறானுங்க. இவங்கெல்லாம் என்னத்த செய்யறது? சரி சரி, பேசிட்டு இருக்கான், சாப்பிடுங்க எல்லாம். ஏண்டி நீயும் போட்டுட்டு வந்து சாப்பிட வேண்டியதானே? எடுத்துட்டு வா நீயும் ஒரு தட்டை. இல்ல இல்ல, நீங்க சாப்பிடுங்க அத்தை, பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன். ஏய் சாப்பிடுறீ இசை. பாருங்கப்பா, ஞாயிற்றுக்கிழமை காய்கறி செஞ்சு வச்சுட்டு ஆத்தா உயிர் எடுக்குது.
ஏலதா புள்ளைக்கு ஆடு கோழி ஏதாச்சும் சமைச்சு தராம இதை ஏன்டி சமைச்சு வச்சிருக்க? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் புள்ள வீட்டுல இருக்கு.
ஆமா ஆமா, நீங்க காலங்காத்தால எந்திரிச்சு வயலுக்கு போயிட்டீங்க, ஒன்னும் வாங்கி தராம நான் என்னத்த செய்யறதான்?
ஏன் நம்மள்ட்ட தான் கோழி இருக்குல்ல, ஒரு கோழி அடிச்சு சமைக்க வேண்டியதானே?
அததான் அம்மா அக்காக்கு மாமாக்கு வச்சிருக்கேன்.
என்னது அக்காவுக்கு மாமாக்குமா? என்ன இது?
அது ஒன்றும் இல்லை, தமிழ் செல்வி மாப்பிள்ளையும் இப்போதான் ஒன்று சேர்ந்துட்டோம். அவங்களுக்கு சமைச்சு போடல, அதான் அவங்களுக்கு சமைச்சு போகிறப்ப கோழி நல்லா வெடை கோழியாக இருக்கு, அவங்களுக்கு ஆக்கி போடலான்னா ருசியா.
அதெல்லாம் ஒத்து வருமா? நம்ம ஒத்துக்கிட்டோம். அந்த பண்ணையார் என்ன நினைக்கிறேன்னு யாருக்கு தெரியும்? நம்ம வீட்டுல இருந்து சாப்பிட ஒத்துக்க வைப்பாரா என்ன?
அதுக்கு அவர் என்னடா சொல்லணும்? பொண்ணு மாப்பிள்ளை நம்மளை கூப்பிட்டு விருந்து வைக்க போறோம், அதுக்கெல்லாம் அவர் என்ன சொல்ல போறாரு சொல்லு? ஆமாங்க, நம்ம கடமைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்புறம் பாரு, எல்லாம் ஒன்றாயிட்டு விருந்து கூட கூப்பிடலன்னு பேசக்கூடாதுல்ல. நம்ம கூப்பிடுறது நம்ம கடமை. அதனால ஒரு நாள் போய் கூப்பிட்டு வந்துருவோங்க.
நான்லாம் வரலதா, நான் என் தமிழ் செல்வியை சேர்த்துக்கிட்டேன் தான். ஆனா நான்லாம் வரல அந்த வீட்டுக்கு. எனக்குன்னு கொஞ்சம் சுயமரியாதை இருக்கு. வேணா நீயும் ஆத்தாவும் போய் கூப்பிட்டு பாருங்க, வந்தானா ஆக்கி போடுவோம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்ல.
சரி சரி விடுங்க, இப்பயா நடக்க போகுது, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. ஐயோ, இந்த கருவாடை வேற செஞ்சு வச்சிருச்சு ஆத்தா, எனக்கு பிடிக்கவே இல்லை.
சரிம்மா சரிம்மா சாப்பிடு. நைட்டு ஆ உனக்கு கறி வாங்கிட்டு வரேன். ஏய் நைட்டு இட்லி சுட்டு கறி குழம்பு வச்சிரு பிள்ளைக்கு, சரியா? நான் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரேன்.
சரிங்க சரிங்க, ரொம்பலாம் வாங்கிட்டு வராதீங்க, ஒரு முக்கால் கிலோ வாங்கிட்டு வாங்க போதும். சரியா? ரொம்ப வாங்கிட்டு வராதீங்க, நைட்டே காலி பண்ணுற மாதிரி. ஆமாம் ஆமாம், நிறைய வாங்கிட்டு வந்துடாத, நாளைக்கெல்லாம் வச்சு சாப்பிட முடியாது. அப்புறம் குழம்பு நல்லா கொஞ்சம் தண்ணியாக வைடி, இட்லிக்கு நல்லா இருக்கும். சரியா? சரி சரி, இப்போ எல்லாம் சாப்பிடுங்க, நைட்டுக்கு அதை நைட்டு பார்த்துக்கலாம்.
சரி சரி சாப்பிடுமா, நீ நல்லா சாப்பிடு. அப்பா ஊட்டி விட்டா?
ஆ ஊட்டிடுங்க ஊட்டிடுங்க.
ஏன் செல்வா, இன்னைக்கு என்னடா இவ்வளவு பிரமாதமா விசேஷத்தை நடத்தி போட்டான்? பின்ன சும்மாவாடா, அவனும் ஊர்ல பெரிய ஆளுன்னு காட்ட வேணாமா நம்மள மாதிரி? என்ன அசத்தி போட்டான்? ஆமா ஆமா, காது குத்தே இவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணி போட்டான் பாரு. நானும் எதிர்பார்க்கல, ஊரே கூட்டி சோறு போட்டானே. ஆமா, நம்மளும் இந்த ஊருக்குள்ள பெரிய ஆளுன்னு காட்டிக்க வேணாமா? எதுக்கு வெள்ளையும் சொல்லியுமா சொக்கா போட்டு அலையிறோம்? அது மட்டும் பத்தாதுல, இந்த மாதிரி விசேஷ நாள்ல தான் தெரியும் யார் யார் பெரிய ஆளு யார் யார் கம்மின்னு. அது என்னமோ வாஸ்தவம் தான். அப்புறம் உங்க வீட்டுல கல்யாண வேலை எப்படி போயிட்டு இருக்கு? ஜாம் ஜாம் நடத்திடுவியா? ஊரெல்லாம் கூட்டி சொல்றியா இல்லையா? அட ஏன்டா, எனக்கு அந்த அளவுக்கு விருப்பம் கிடையாது. எல்லாம் என் மவனுக்காக தான். அவன் தான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான். அவன் கல்யாணத்தை எப்படிலாம் நடத்தணும்னு ஆசைப்பட்டவரும் எல்லாம் போச்சு. ஒரு மவனை பெத்து எல்லாம் போச்சு. சரி வீடு, அதான் இம்புட்டு தூரம் ஆயிடுச்சு, இப்ப ஜாம் ஜாம் நடத்த வேண்டியதானே. நீ என்னமோ இப்படி இருக்க, நீ ஊருக்குள்ள பெரிய ஆளுன்னு காட்ட வேண்டியதானடா. அடே, அதுக்கு நல்ல சம்பந்தமா புடிச்சிருந்தா நீ சொல்றது என்ன? இந்த ஊர் என்ன எட்டுப்பட்டி கிராமத்துக்கே கூப்பிட்டு சோறாக்கி போட்டிருப்பேன்டா. என் சம்பந்தம் சரியில்லை, நாலு பேர் வந்து என்னென்ன பேசுவாங்கன்னு அதை நினைச்சே யோசிச்சுட்டு இருக்கேன். மனசெல்லாம் சங்கடமா இருக்கு. ஊருக்குள்ள நீ தான் அந்த குடும்பத்தை சேர்த்துக்கிட்டேன்னு பேசிட்டு இருக்காங்க, இப்ப என்னமோ இப்படி பேசிட்டு இருக்க. அதெல்லாம் நான் சேர்த்துக்கலையே. நான் ஏதோ அவன் கல்யாணம் பண்ணிட்டானேன்னு என் மகனுக்கு ஒத்துமையா இருக்கனே தவிர எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டேன்னா ஒத்து அப்படிலாம் கிடையவே கிடையாது. முக்கியமா அந்த ராஜசுந்தரத்துல அவன் ஏத்துக்கவே இல்லை. என்கிட்ட வேலை பார்த்தவன் எனக்கு சம்மந்தியா வரான் பாத்துக்க. அப்ப நாலு பேர் என்ன என்ன பேசுவாங்கன்னு.
அடே, நீ சொன்னாலும் சொல்லாலும் ராஜசுந்தரம் உன் சம்மந்தி தானே, வேற வழி கிடையாது, அதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனா என்ன, கூட பழகுற பயலுகளே நம்மள ஏக்கு தப்பா தான் பேசுவாங்க. இங்கிட்டு நம்மள்ட்ட நல்ல விதமா பேசிட்டு பின்னாடி போய் அவன் சம்மந்திய பாரு வேலைக்காரன்னு சொல்லதான் செய்வாங்க. என்ன பண்றது, நடந்தது நடந்துச்சு, ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். ஆனாலும் நீ உன் மவனுக்காக ரொம்ப இறங்கி போயிடாதடா, நமக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு, பார்த்து நடந்துக்க. அது எப்படிடா போவேன்? அந்த மாதிரிலாம் போக மாட்டேன். ஏன் இத்தனைக்கு பத்திரிக்கைக்கு சம்மந்தி பத்திரிக்கைக்கு என் மவன் கூப்பிடாதான் செஞ்சான். நான் எப்படி அந்த வீடு படி தேடி போய் பத்திரிக்கை வைக்க முடியும்? அதான் நாளா வரலன்ட்டு இந்த கல்யாணமே என் மாமனுக்காக தான் ஒத்துக்கிட்டேன். ஏதோ போய் கடமைக்கு நின்றுட்டு வந்துடுவேனே தவிர மற்றபடி எனக்கும் அதுக்கும் அந்த இவ்வளவு சந்தோஷத்தோடலாம் நான் பண்ணலடா. நம்மள மாதிரி பெரிய ஆளுங்களுக்கு இந்த மாதிரி அசிங்கம்லாம் வந்தா தாங்க முடியாதுதான். என்ன பண்றது, எல்லா பிள்ளைங்களுக்காக ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். சரி சரி, அவன் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணத்தினாவது பண்ணி வை. இவனே ஊர் ஃபுல்லா தூத்திடுவான் போலயே, நம்ம கிட்ட நல்ல மாதிரி பேசிட்டு இருக்கான். நாளைக்கு நம்மளை பத்தியே பின்னாடி பேச மாட்டான்னு என்ன நிச்சயம்? எல்லாம் நேரம் இந்த பாண்டி பையன் பண்ண வேலை இவெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ச்சே.
தமிழே, தமிழ்ச்செல்வி, இங்க சித்த வாமா. ஆ சொல்லுங்க அத்தை. என்னத்த சமையல்லாம் பண்ணிட்டியாமா? ஆ ஆயிட்டு இருக்கத்த. ஏத்த பசிக்குதா? சாப்பாடு தான் எடுத்து வைக்கணுமா? இல்ல இல்ல, எனக்கு சித்த வெளியே வேலை இருக்கு, அதான் நீ சமைச்சிரியா, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி அத்தை, நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க போயிட்டு வாங்க.
அத்தை எங்கத்த போறீங்க?
ஜோதி, வெளியே பொறுப்பு இப்படி கேட்கலாமா? அத்தை போயிட்டு வந்தோடனே சொல்ல மாட்டாங்களா? இப்படி கேட்காத ஜோதி.
அது எனக்கு தெரியும், நீ ரொம்ப பேசாத சரியா?
சரி சரி விடுங்க. நான் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கம் பக்கத்துல நான் பத்திரிக்கை வைக்கவே இல்லை, எல்லா வீட்டுக்கும் போய் வச்சுட்டு வந்துடலாம் பார்த்தேன். நாள் வேற நெருங்கிட்டு இருக்குல்ல, அதனால தான். ஆ சரி அத்தை, நீங்க போயிட்டு வாங்க, நான் சமைச்சு வச்சிடறேன்.
ஆமா ஆமா, பெரிய இந்த கல்யாணம், இதுக்கு வேற அக்கம் பக்கத்துல பத்திரிக்கை. முதல்ல இந்த கல்யாணம் நடக்குதான்னு பாப்போம்.
அப்புறம் நம்ம தோட்டத்தில் வேலை செய்யவங்களுக்குலாம் புடவை வேட்டி சட்டெல்லாம் எடுத்து தரணும்னு இருக்கேன். அதான் எங்கே எடுக்கிறதுன்னு தெரியல, போய் பார்த்து எடுத்துட்டு வரணும்.
அத்தை, என் ஃப்ரெண்டு ஆன்லைன்லயே இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் சேல்ஸ் பண்றா, நான் வேணா சொல்லவா? அங்கிருந்து ஆர்டர் போட்டுக்கலாம்.
என்ன ஜோதி சொல்ற, ஆன்லைன்லேயே வா? அப்படின்னா என்னது?
அதாவது துணிக்கடைலாம் இல்லாம நேரடியாக தயாரிக்கிற இடத்துல இருந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கி ஃபோன் மூலியமாவே சேல்ஸ் பண்ணிடுவாங்க.
இது என்னம்மா சொல்ற, ஃபோன் மூலியமாவே வா?
ஆமா அத்தை, ஃபோன் மூலியமாவே நம்ம வாங்கிக்கலாம், நம்ம வீட்டுக்கே வந்துடும் ட்ரெஸ்ஸு.
அது சரி, நம்ம என்ன ட்ரெஸ் எல்லாம் எப்படி பார்க்கறது?
அதானே உனக்கு எங்க புரிய போகுது? இப்பதான் வாட்ஸ்அப்னு வந்துச்சுல, வாட்ஸ்அப்ல அந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு, கலரு, சைஸு எல்லாமே போட்டுருவாங்க. நமக்கு பிடிச்ச கலரை சூஸ் பண்ணி நம்ம அட்ரஸ் அனுப்பிச்சோன்னா அவங்களே வீட்டுக்கு போட்டு விட்டுருவாங்க.
நிஜமாவா சொல்ற? அப்ப இந்த துணியெல்லாம் அப்ப வீட்டுக்கே வந்துருமா? நம்ம கடைக்கு போக தேவையே இல்லையா?
ஆமாத்த, இப்போ என் ஃப்ரெண்டு திவி ஃபேஷன்ஸ் ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கா, நல்லா இருக்கு. அங்க வேணா ட்ரை பண்ணி பார்ப்போமா?
இது கூட நல்லா தான் இருக்குத்த, வெயில போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்குறதுக்கு வீட்டுல இருந்தே பார்த்து வாங்கலாம்ல. வேணா வாங்கி பார்ப்போம். சரிம்மா, அப்ப புடவை வேட்டிலாம் கொஞ்சம் அனுப்ப சொல்லு, பார்த்து என்னன்னு பார்த்துருவோம். சரியா?
ஆ சரிங்க அத்தை, நான் என் ஃப்ரெண்டை அனுப்ப சொல்றேன்.
சரி தமிழ், அப்ப நீ சமைச்சிரு, நான் போய் எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க அத்தை. ஏய் ஜோதி, எனக்கும் அதெல்லாம் காட்டுறியா? எப்படி இருக்குன்னு போட்டோல பார்க்கலாம்.
சரி சரி காட்டுறேன்.
சரி, அந்த ஃபோட்டோ அந்த இதெல்லாம் எப்படி பார்க்கறது ஜோதி?
அது ஒன்றும் இல்லை, யூடியூப்னு ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை போட்டால் அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட அந்த ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ, அதோட ப்ரைஸு, சைஸு எல்லாமே அதில் இருக்கும். நமக்கு பிடிச்சதை அவங்க கிட்ட சொன்னால் அவங்க கொரியர் போட்டு விட்ருவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புதுசாக திவி ஃபேஷன்னு ஒரு சின்னதாக வீட்டிலேருந்தே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். அதனால நான் கீழே லிங்க் கொடுக்குறேன் ஃபஸ்ட் கமெண்ட்டில், அதில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம கிராமத்துக்கு அதுலேருந்து நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கூட உண்டு. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எங்களுக்கு நீங்கள் தருவீங்கன்னு நம்பி தான் இதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். போய் பாருங்கள், பிடிச்சதை எடுத்துக்கோங்க.
மெயினாக நம்ம கிராமத்துக்காத சப்ஸ்கிரைப்னு மென்ஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கூட உண்டு.
திவி ஃபேஷனோட லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, செக் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு வரலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இசை வீட்டில் நைட்டுக்கு என்ன சாப்பாடு என்று சொன்னார்கள்? மறுபடியும் சொல்கிறேன், இசை வீட்டில் நைட்டுக்கு என்ன சாப்பாடு என்று சொன்னார்கள்? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சா உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. முதல்ல சொல்ற பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம் நம்ம கிராமத்து காதல்ல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திவி ஃபேஷன்ஸ்னு ஒரு பொட்டிக்கு சின்னதாக வீட்லேயே ஆரம்பிச்சிருக்கோம். அதில் குர்த்திஸ், நைட்டிஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷாப்பிங் பண்ணுங்கள். அது நம்ம கிராமத்து காதலேருந்து போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கூட உண்டு. உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில தான் நம்ம சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட் கிடைக்கும்னு நம்புகிறோம். சரி பார்ப்போம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதில் போய் குர்த்திஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக கிராமத்து காதலோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.